உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிரகங்களின் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ராஜகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் சேர்க்கை பெறக்கூடிய அந்த 31 நாட்கள் ஏற்படக்கூடிய யோக பலனை பற்றி தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் செய்யக்கூடிய பெரிய புண்ணியமாக இருக்கும். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிடத்தில் சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பு வெளியூர்லேருந்து வெளிநாடு படிக்கிறவங்க படிக்கிறாங்க. நேரடி வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகன் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், pooram நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இயற்கையாகவே மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களை நல்லா பார்த்துக்கணும், மற்றவங்களால் நிறைய விஷயங்கள் செய்ய முடியும், அதனால் நம்ம அவங்கள வழி நடத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசியாதிபதி suriyan அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜா சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானுடன் சேர்ந்து, அதாவது ராஜகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணியமாதிபதி, பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய அந்த 5ஆம் அதிபதியுடன் சேர்ந்து சேர்க்கை பெறக்கூடிய 31 நாட்கள் என்ன மாதிரி யோக பலன் நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல மேனேஜர் லெவலில் இருப்பீங்க, நல்ல பொசிஷனில் இருப்பீங்க. ஆனால் கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு நிறைய அவமானங்கள், கெட்ட பேர், அவதூறுகள்லாம் நிறைய நடந்திருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை ரொம்ப கேவலப்படுத்தியிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. நிறைய பேருக்கு ஒரு கெட்ட பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும். அந்த முதல்ல அந்த கெட்ட பேர்லேருந்து வெளில வருவீங்க. அவமானங்கள் தவிர்க்கப்படும். இந்த மாதத்துலேருந்தே, அதாவது இந்த 31 நாட்கள்லேருந்தே உங்களை யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லை பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துனாங்க, அவங்களாம் வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அந்த பதவிக்கு நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உயர் அந்தஸ்து, உயர் பதவி, நல்ல சம்பளம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக 31 நாட்கள் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த 31 நாட்கள் நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையில் ஒரு புகழ் கிடைக்கும், அதில் ஒரு பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. யாரெல்லாம் வந்து நான் ஆஃபீஸில் இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் செஞ்சால் எனக்கு பேர் கிடைக்கும்னு நினச்சிட்ருக்கேன், இதெல்லாம் எப்போ செய்யலாம்னு நினைக்கணும்னு நினச்சிங்களோ இந்த 31 நாட்களாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பேர் கிடைக்கும். அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வேறு ஏதாவது ஒரு பொசிஷனுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், இப்போ நான் ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து மேனேஜராக இருக்கேன், நான் வந்து ஒரு வேறு ஒரு கம்பெனியில் ஒரு ஜிஎம் போஸ்ட் இருக்குது, அதுக்கு அப்ளை பண்ணுறேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலையில் கண்டிப்பாக உயர் பதவி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 31 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு தொழிலில் ஒரு மாற்றம், முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டம். அதே போல் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஒரு தொழில் பண்ணுறதுக்கான ஒரு ஆரம்ப காலம் இந்த 31 நாட்கள். இல்லை சார், ரொம்ப நாளாக வேலையே பார்த்துட்ருக்கேன், வேலை பார்த்து வேலை பார்த்து இன்னொருத்தவங்க தான் சம்பாதிச்சு கொடுத்துருக்கேன், நான் வந்து தொழில் பண்ணலான்னு நினைக்கிறேன், அதுக்கு எதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் அதுக்கு அற்புதமான காலகட்டம். உங்கள் சுயஜாதத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த மாதம் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றங்கள் வரும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி suriyan பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய guru பகவானுடன் 10ஆம் இடத்துல சேர்க்கைப்படுறார். இந்த 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் செய்யக்கூடிய சிந்தனைகள் நிறைய இந்த மாதம் வரும். அது தொழிலாக மாறுறதுக்கு, அந்த தொழில் வேலை செய்கிறவங்க தொழிலதிபர்களாக மாறுவதற்கான ஒரு உகந்த காலகட்டமாக அந்த 31 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் தொழிலில் இருக்கீங்க, எனக்கு வாய்ப்புகளே இல்லை சார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் என்னை நம்பி ஒரு 30 பேர் வேலை செய்கிறாங்க, 20 பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் இருக்குது, சில நேரம்லாம் ஏன் தான் அந்த கம்பெனி நடத்துகிறோமோ மூடிலாம் கூட சில நேரம் யோசனை வருது, நம்மளை நம்பி இருக்காங்களே அவங்களுக்கு என்ன பலன் சொல்கிறது, என்ன யோசிக்கிறது, அவங்க எப்படி வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு நினச்சி அப்படியே கடனை வாங்கியே ஓடிட்டுருக்கேன், இதில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்துலேருந்து நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் எங்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுங்க, கண்டிப்பாக அது ஆர்டராக மாறும். அதே போல் இந்த மாதம் நீங்கள் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்து கடன் வராமல் இருக்கோ வரா கடன்லாம் வசூலிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே போல் பணம் வெளியிலேருந்து உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா இந்த guru பகவான் ராஜகுரு சிம்ம ராசிக்கு 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் கூட, 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம். அப்போ அந்த திடீர் அதிர்ஷ்டத்தினால உங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் யாரெல்லாம் வெளில எங்கேயாவது பணம் வர வேண்டியிருக்குன்னா வரும். அதே போல் நீங்கள் வெளில ஒரு இடத்துல கேட்டிருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்க, ரொம்ப நாளாக ஒருத்தர் கேட்குறேன் சார், அவர் தரலன்னு தரேன்னு சொன்னார், இது வரைக்கும் தரல அப்படின்னு நினச்சிங்கன்னா அவரை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு காசு வரும். இல்லை உங்களுக்கு வெளியில் எங்கே இருந்தால் வர வேண்டியிருக்கு, ரொம்ப நாளாக ஒருத்தர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார், அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹெல்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக தொழிலில் வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப கட்டமாக இந்த 31 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் யாரெல்லாம் வந்து வேலையில் இருக்கீங்களோ வேலையில் வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். பார்த்திங்கன்னா உங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அனுப்புவாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வெளியூருக்கு வேலை தேடுறீங்க அப்படின்னா வெளியூரில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை தேடுறீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்ளை பண்ணிங்கன்னா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், எனக்கு இங்கேயுமே வந்து பிரச்சனையாக இருக்குது, கம்பெனி மூடிட்டாங்க, எனக்கு வேலை இல்லாமல் இருக்கேன், நான் தொழிலில் பெரிய வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, கடனில் இருக்கேன், இங்கே ஃபாரினில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் மாற்றம் பண்ணுங்கள். ஒரு ஆஃபீஸ் மாற்றுங்க, ஒரு இடத்த மாற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் வளர்ச்சி வரும். அதே போல் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேறு ஊர் தேடுங்க. ஏன்னா இந்த உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய guru 10ஆம் இடத்துல சேரும்போது ஒரு இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் இருந்தால் ஈஸியாக கிடச்சிரும். அதுக்காக அந்த வார்த்தையை சொல்கிறோம். அதனால் வேலை மாற்றம் பண்ணணும், வெளிநாட்டில் இருக்கீங்க வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதே மாதிரி பிஸ்னஸ் எதாவது பண்ணணும், வெளிநாட்டில் இருக்கேன் சார் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் அதற்கான முயற்சிகள் செய்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 31 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா அந்த கர்மஸ்தானத்தில் போய் அந்த suriyan இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒரு நீண்ட நாளாக ஒரு திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஜாதகம் வேணான்னு சொன்னீங்களோ இல்லை அவங்க வேணான்னு சொல்லியிருப்பாங்க, அவங்களே உங்களை கூப்பிட்டு இல்லை நாங்கள் இந்த வரன் ஓகே பார்க்கலான் இருக்கோம், எப்போ வந்து பார்க்கலான்னு கேட்கறதுக்கான ஒரு அனுகூலமான காலகட்டமாக இருக்குது. அதனால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் திருமணமாய் பிரிந்து வாழக்கூடியவர்கள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். சண்டை சச்சரவு அசிங்கம் அவமானம்லாம் கடந்த காலத்தில் பட்டுட்டீங்க, இதுக்கப்புறம் படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறா போய் பேசுங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த சிம்ம ராசி என்பது கொஞ்சம் ஈகோ அதிகமாக இருக்கும். நான் என்ன போய் பேசுறது, அவங்க ஒய்ஃப் வந்து பேசட்டும், கணவர் வந்து பேசட்டும்னு சொல்ல ஒரு ஈகோனால என்ன பண்ணிருப்போம், வாழ்க்கையை தொலைச்சிருப்பீங்க. உங்கள் குழந்தைங்க மேலே இருக்கக்கூடிய அன்பு இந்த சிம்ம ராசி தவிர வேறு எந்த ராசிக்கும் அதிகமாக கிடையாது. அவ்வளோ அன்பு பாசம் நிறைந்தவர்கள் குழந்தைங்க மேலே இந்த சிம்ம ராசி என்பவர்கள். பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன் சார், மனசு வலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குழந்தைய போய் பார்க்க முடியல, செய்ய முடியலன்ற வருத்தத்தெல்லாம் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வருத்தம்லாம் தீர்ந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை சார் டைவர்ஸ்லாம் வாங்கிட்டேன் சார், இப்போது நான் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன், வேறு ஒரு திருமணம் பண்ணலாம்னு நினச்சேன், வேண்டான்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன், இப்போ அம்மா தான் வந்து கண்டிப்பாக சரி ஃபஸ்ட் லைஃப் தான் இப்படி ஆகிப்போச்சு, போனால் போட்டோம், அடுத்த லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க, நான் இந்த நேரத்தில் முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை விட ஒரு சிறப்பான ஆரம்பம் உங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மறுதிருமணமாகி சிறப்பாக வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 31 நாட்கள் ஆரம்ப காலமாக இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள், பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம். அதில் யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பிக்குள்ளே தகராறு இருக்கோ, அக்கா தங்கச்சிக்குள்ளே தகராறு இருக்கோ, பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு சார், ஒரு சொத்துக்காக நாங்கள் சண்டை போட்டுட்ருக்கோம், சொத்துக்காக என் அண்ணன் பேசவே மாட்டுறாரு, சொத்துக்காக எங்கள் அக்கா பேசவே மாட்டுறாங்க, அவங்ககிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் போய் நீங்கள் அவங்ககிட்ட பேசுனீங்க, இந்த 31 நாட்கள் நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்குள்ள ஒரு குடும்ப ரீதியாக ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு நீ இதை எடுத்துக்க, நீங்கள் அதை எடுத்துக்கன்னு சொல்லி நீங்களே பிரிச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் சொத்து விற்க முடியல, இடம் விற்க முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் சார், நான் அந்த சொத்தை வாங்கி தான் எனக்கு கடன் வந்துருச்சு, அந்த பேங்க்கில் வேறு அதை வேறு லோன் வாங்கிட்டேன், என்னால் பேங்க் லோனும் கட்ட முடியல, அந்த சொத்தும் திருப்ப முடியல. சில பேர்லாம் அட்வான்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு போனாங்க, கடைசியில் அந்த இடம் வந்து கிரையம் வரைக்கும் வரல, விற்க முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. ஆனால் கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு தான் விற்கும். ஏன்னா அஷ்டமாதிபதியாக guru இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு கொடுத்தீங்கன்னா தான் விற்கும். ஆனால் உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஏன்னா அதே அஷ்டமாதிபதி guru பகவான் பஞ்சமாதிபதியும்னால உங்களுடைய தலையை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம், உங்களுடைய கடன் அளவை குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அசிங்கங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதில் சொத்தை விற்கணும்னு நினைக்கிறோம், கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு பேசி முடிச்சிருங்க. கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். ஏன்னா 2 நாளாக அது போட்டு மனசை உறுத்திக்கிட்டே இருக்குது. நீங்கள் யார்கிட்டையும் பேச முடியாமல், நீங்கள் எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்காலும் இந்த சொத்துனால கடன் வாங்கிட்டு தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழல் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பதற்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்க சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் உண்டு. அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள், எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியலில் இருக்கவங்களுக்கு நிறைய பேர் புகழ் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இந்த நாட்களாக இந்த 31 நாட்கள் இருக்கப்போ நிறைய பேருக்கு பதவிகள், பட்டங்கள், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் யாரெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கௌரவமான பதவிகளுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ, பார்த்திங்கன்னா ஒரு ஜிஎம்மாக இருக்கீங்க, ஒரு வைஸ் பிரசிடெண்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு டேரக்டராக இருக்கீங்க, ஒரு சிஇஓ ஆகணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா சிம்ம ராசியை விட ஒரு நிறுவனத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. உயர் பதவி, உயர் அந்தஸ்து அப்படின்னாவே அது சிம்ம ராசிக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 31 நாட்கள். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த நாட்களை முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இந்த suriyan guru லாம் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்கள் இதை விட நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சுயஜாதத்தை பார்த்துங்க. ஒரு தொழில் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா சுயஜாதத்தை பார்த்துங்க. வேலை மாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஊரில் போய் வேலை பார்க்கலாம், எந்த கண்ட்ரியில் போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா அது சிறப்பு, எந்த ஃபெயிலியரும் வராது.
அதனால் சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், தசாபத்தி முறையில் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.